அண்மையில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஷான் சுத்தா என்ற போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறை அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது வைத்தியசாலையில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் கடந்த மே மாதம் 30ஆம் திகதி வெள்ளவாய நகரத்திற்கு அருகில் விசேட சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது வெள்ளவாய பிரதேசத்தின் முக்கிய போதைப் பொருள் கடத்தல்காரரான மகாவெலமுள்ள ஷான் சுத்தா என்று அழைக்கப்படும் சம்பத் குமார என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அப்போது சந்தேக நபர் போலீசாரை கூரிய ஆயுதம் ஒன்றை பயன்படுத்தி தாக்க முயன்றார். இதனையடுத்து போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரின் முழங்காலுக்கு கீழே துப்பாக்கியால் சுட்டனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பின் கீழ் சிகிச்சை பெற்று வந்த சந்தேக நபர் இன்று காலை சிறைச்சாலை அதிகாரிகளிடமிருந்து தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்வதற்காக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.